ஓகே, சோ அடுத்ததா இவரை வந்து கூப்பிடுறதுக்கு முன்னாடி இவரை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா, தமிழ் சினிமால பல முக்கியமான படங்கள்ல இவரோட குரல் இருந்திருக்கு. பாடல்கள் மூலியமா வந்து அஹ், பயங்கரமா நம்ம என்டர்டெயின் பண்ணிருக்கு. சோ சமீபமா இவருடைய குரல் வந்து நம்ம ஊர் தாண்டி பக்கத்து ஊரான கேரளாலையும் போய் நிறைய முக்கியமான மலையாள படங்கள்ல இவரோட குரல் நம்ம கேட்டுட்டே இருக்கோம். திருமிகு ஆண்டனி தாசன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். அண்ணா வாங்கண்ணே. சோ இந்த படத்துல ஒரு டைட்டில் சாங் பாடிருக்கீங்க, welcome to middle கிளாஸ்னு. சோ அந்த பிரணவ் ப்ரோக்கு இருக்க அந்த கேலப்போட அதை அப்படியே கண்டினியூ பண்ணி உங்ககிட்ட இருந்து ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு விஷயம் எதிர்பார்க்கிறோண்ணே. அண்ணா இங்க இங்க என்ன
அரங்கம் நிறைந்திருக்கின்ற ஆளுமைகள் அனைவரையும் வணங்குகிறேன். சார், யார் சார் தெரிக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மேடையை நான் பார்க்கறதுல. பத்திரிகை ஊடகத்துறையவும் எங்களெல்லாம் வாழ்த்தி வளர்த்துக்கிட்டு இருக்கிற ரசிக பெருமக்களையும் எல்லோரும் இந்த வேளையில நான் நன்றி அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே டெல்லி பாபு சார் சொல்கிறாங்க, நானும் சொல்லிடுறேன் கடமைக்கு. சத்தி சார் அவர்களுடைய படத்தில் உரிமை படத்தில் நான் பாடியிருக்கிறேன். இந்த ஆக்சிஸ் கம்பெனிக்கும் எனக்கும் உரிமையில் ஆரம்பித்து இன்னைக்கு மிடில் கிளாஸ் வரைக்கும் வந்திருக்கு. கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு வழங்கிய எங்கள் சந்தோஷ் சாருடைய பற்றையிலிருந்து வந்த அருமை தம்பி பிரணவுக்கு நான் நெஞ்சார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பொது பொதுநலமாக நீங்கள் நிறையா படம் மியூசிக் பண்ண வேண்டிக்கிறேன். சுயநலமாக எல்லா படத்துலையும் என்னை பாட வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். எங்களெல்லாம் வாழ்த்தி எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்து எங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கிற எங்களுடைய எங்களுடைய சிற்பி சந்தோஷ நாராயண சாருக்கு என்னைக்கும் குடும்ப சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நான் பாடின பாட்டை எழுதின பாடலாசிரியர் மோகன் ராஜாவுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாத்துக்கும் அன்பை வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பாடியிருக்கிற பாடகர்கள் எல்லாத்துக்கும் நன்றி. எங்களை எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டு இருக்கிற ரசிகர்களுக்கு எப்பவுமே எங்களுடைய நன்றி.
அண்ணா ஒரு ரெண்டு பேரும் அந்த பாட்டை பாடிட்டீங்கன்னா நாங்கெல்லாம்
ஏங்க இது வந்து இது வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் இதில் போய் பாட்டு பாட சொல்லி லீக் பண்ண சொல்கிறாங்களே, பரவாயில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பாடலாமா கேட்டேன்.
இல்லையா?
நான் இசையமைப்பாளரோட ஒப்புதலோடு பா- அதெல்லாம் பாடலாமா
அப்போ நான் பாடணும்னா நான் வந்து என்னோட அவர் சேர்ந்து பாடினாருன்னா கொஞ்சம் பெரிய சந்தோஷமா
ப்ரோ?
ஏதாச்சும் பேசுங்க, நான் அந்த பாட்டை எடுத்துக்கிறேன். ஐயா சரி நிமிஷம் கைகள்லாம் ஆடுது, பதட்டத்தில் என்ன செய்யறது தெரியல. ம் அதாவது ஒன்றுமே இல்லை, இந்த பாட்டை நல்லா எழுதியிருக்கிறாங்க. அதை நாங்கள் எந்த பட்டிலேருந்து வந்திருக்கோம்னு நிரூபிக்கிற மாதிரி மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பல்லவி தான் பாட போகிறேன். ஆனால் அந்த பல்லவியே ஒரு ஃபுல் பாட்டு மாதிரி இருக்கும்.
இவ்வளோ லென்த்தா எப்படி ஒரு பல்லவி இவ்வளோ அழகாக சூப்பராக மனசில் இறங்குறது மாதிரி அதுக்கு மெட்டமைக்க முடியும் அப்படின்னு சூப்பராக பண்ணியிருக்கிறாரு பிரணவ். அதே மாதிரி அதுக்கு தப்பு கொடுக்குற மாதிரி என் நண்பர் மோகன் ராஜா சரியான வார்த்தைகள் எழுதியிருக்கிறாங்க. நான் அந்த வேளையில் ரெண்டு பேருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பாட்டில் நானும் ஒரு ஆளாக இருந்ததுக்கு. சரி, நான் தாளத்துக்கு என்ன செய்யறது?
நீங்க பாடுங்க சும்மா அப்படியே.
இந்த மாதிரி ஃபீட்பேக் ஏதாச்சும் பண்ணுங்க, நான் கிளம்பி பாடிட்டு வரேன். வேணாமா? பில் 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 பில்லோ பிஸ்ஸு வாட்டு கண்ணு தெரிய முடியுது. பில் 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 பில்லோ பில்ஸ் பிரச்சனையில் பாப்போம் பிளஸ் என்னன்னு கேளு பாஸ். நாங்கெல்லாம் மிடில் கிளாஸ், கொசுவோட ஃப்ரெண்ட்ஸ போட்டு சில நாள் தூக்கத்தை விட்டு ஃபேனோட சத்தம் கேட்டு படிப்போமே புதுமெட்டு. ஆனாலும் இந்த லைஃப் தான் கெத்துன்னு சொல்வோம், மனக்கோட்டை கட்டி கிங்கா வாழ்வோம். இருப்பதை வச்சுக்கிட்டு மச்சு சிரிக்க ட்ரை பண்ணும் மனம் பாரு தெளிவான குழப்பணுங்க அங்க. ஆனா எங்க லைஃபே ஜோறு சர்தாம்போ சர்த மைக்கில் கொஞ்சம் பாடுங்க சேர்ந்து. சர்தாம்போ சர்தாம்போன்னு லைஃப ஓட்டும் கேங்குங்கோ, சலிப்பெல்லாம் சமாளிச்சு சக்சஸ் பண்ணும் டீமுங்கோ. வந்தாலும் வரலனாலும் நாங்க ஆல்வேஸ் வெயிட்டுங்கோ. மிடில் கிளாஸ் சேலஞ்ச் எல்லாம் கைய விடவும் ஹைட்டுங்கோ. எவ்வளவு பெரிய பல்லவி பாருங்க. நன்றி. உண்மையிலே இந்த நான் ஸ்டுடியோக்குள்ள போய் பாட்டை கேட்ட உடனே சாருடைய ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா நாங்கள்லாம் சினிமாவில் வர்றதுக்கு முன்னாடி இண்டிபெண்டாக எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத சாரோட பயணித்து நான் பக்கத்தில் இருந்து பார்த்தவன். ரொம்ப சந்தோஷம். பற்றையை உருவாக்கி கொடுத்தவருக்கும் பற்றையில் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நன்றி. இந்த படத்தை இருபத்தி ஒன்றாம் தேதி போய் எல்லோருமே திரையில பார்த்து எங்களை வாழ்த்தணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி.
ஸோ அடுத்ததா அக்சஸ் ஃபிலிம்.